உலகத்திலே மிக சிறிய நாடுகள்ல ஒண்ணு இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டு மக்கள் தொகை வெறும் தொண்ணூறு லட்சம் தான் ஆனா இவங்க தான் உலகத்திலே மிகவும் பவர்ஃபுல் கண்ட்ரியா இருக்கிறாங்க இவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆனவங்கன்னா இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஏழு அரேபிய நாடுகளும் கூட்டு சேர்ந்து ஒரே நேரத்திலேயே இவங்க மேல போரிட்டாங்க அப்பையும் இஸ்ரேல தோக்கடிக்க முடியல டெக்னாலஜி விஷயத்துல கூட இவங்களுக்கு போட்டியே இல்லை விவசாயத்துல கூட இவங்கள மிஞ்ச ஆளே இல்ல குடிக்க தண்ணியே கிடைக்காத ஒரு நாடா இருந்தாலும் பாலைவனத்துல கூட விவசாயம் பண்றாங்க பால் உற்பத்தியில கூட இஸ்ரேல் தான் நம்பர் ஒன் அதே போல ஒரு புள்ளி விவரத்தின் படி அதிகளவு போஸ்ட் கிராஜுவேட் படிச்சவங்க இஸ்ரேல தான் இருக்கிறாங்க இப்ப வரைக்கும் ஒரு எட்டு முறை அண்டை நாடுகளோடு போரிட்டும் ஒரு முறை கூட தோத்து போகாத ஒரே நாடு இஸ்ரேல் தான் காசா மேல நடத்தப்படுற துப்பாக்கி சூட்டை நிறுத்தணும்ட்டு உலக அளவுல ஐம்பத்தி மூணு இஸ்லாமிய நாடுகள் ஒண்ணு சேர்ந்து வான் பண்ணியும் ஏன் ஐநா சபை கூட எச்சரிக்கை பண்ணியும் எதுக்கும் அசங்காத நாடு இஸ்ரேல் இந்த நாட்டோட நடவடிக்கைகள்ல நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் இவங்களை பத்தி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இப்படி ஒரு கோடி அளவுக்கு கூட தொடாத மக்கள் தொகையை கொண்ட இஸ்ரேல் நாட்டை கண்டு ஏன் பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் பயப்படுது ஒரு காலத்துல ஃபுல்லா கடனில் சிக்கிக்கிட்டு இருந்த இந்த நாடு இப்ப எப்படி இந்த ரேஞ்சுக்கு வளர்ந்து போச்சு இவங்க கிட்ட இருந்து இன்னும் நம்ம என்னென்னலாம் கத்துக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இஸ்ரேலோட வரலாற்றை கொஞ்சம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அப்படின்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சி ஒரு ஒன்பது மாசத்துக்கு பிறகுதான் இஸ்ரேல்னே ஒரு நாடு உருவாக்குச்சு இஸ்ரேலுக்கு சுதந்திரம் கிடைச்சி இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிறதுக்குள்ளாரையே அந்த நாட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு ஒன்பது அரேபிய நாடுகள் இஸ்ரேல் மீது வார் ஸ்டார்ட் பண்றாங்க அந்த சமயத்துல இஸ்ரேலிய நாட்டோடைய மக்கள் தொகை வெறும் அஞ்சு லட்சம் தான் ஆனா எதிரி நாடுகளுடைய மொத்த மக்கள் தொகை ஆறு கோடி கிட்டத்தட்ட இஸ்ரேலோட விட நூத்தி இருபது மடங்கு அதிகம் இந்த போர் நடந்த சமயத்துல உலகத்துல ஒரு நாடு கூட இஸ்ரேலுக்கு போயிட்டு ஆதரவா நிக்கல ஏன் நம்ம இந்தியா கூட எதுவும் பேசல இஸ்ரேல் தனியாவே போராடி ஜெயிச்சாங்க அரேபிய நாடுகளும் தோத்து போனாங்க அதுக்கு பிறகு ஒரு ஏழு முறை இஸ்ரேல் மீது தொடர்ந்து போர் நடத்தப்பட்டுச்சு இப்படி போர் நடக்கிற ஒவ்வொரு முறையும் இஸ்ரேல் தான் ஜெயிச்சுட்டு வந்துச்சு இப்ப வரைக்கும் ஒரு முறை கூட இஸ்ரேல் தோத்து போகல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து பாலஸ்தீனியர்கள் மட்டுமே நூத்தி எழுபது முறைக்கு மேல இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்காங்க அதுக்கு இந்த இஸ்ரேல் நாடு செய்கிற இந்த பாலஸ்தீன ஆக்கிரமிப்பு தான் ஒரு காரணம்னு குற்றச்சாட்டு ஒரு புறம் வைக்கப்படுது இப்படி இஸ்ரேல யாரு எப்போ அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது சுத்தி எதிரிகள் தான் ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் ஒரு முறை கண்டிப்பா போரிட வேண்டிய நிலமை தான் அங்க இருந்துட்டு இருந்துச்சு சரி இப்படி சுத்தி எதிரிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு எப்படி இந்த அளவுக்கு டெவலப் ஆச்சு அப்படின்றத பத்தி பார்ப்போம் முதல்ல சயின்ஸ் அண்ட் எஜுகேஷன் விஷயத்துல பார்த்தோம்னா இஸ்ரேலில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அளவுக்கு எல்லாரும் படிச்சவங்க தான் இவங்களோட படிப்புன்றது நம்மள மாதிரி மார்க் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கிற மாதிரி படிப்பு இல்ல ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து இப்போ வரைக்கும் இஸ்ரேல சேர்ந்த ஒரு பதிமூணு பேருக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கு நூத்தி இருபது கோடி மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பிறகு இப்ப வரைக்கும் சயின்ஸ்ல ஒரு நோபல் பரிசு கூட யாரும் பெற முடியல ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த சயின்ஸ்ல மட்டும் இஸ்ரேலுக்கு ஆறு நோபல் பரிசு கிடைச்சிருக்கு அது மட்டும் இல்லாம வேர்ல்டுல இருக்கக்கூடிய டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டிஸ்ல இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு மூணு யூனிவர்சிட்டிஸ்கள் அந்த லிஸ்ட்ல இடம்பெற்றிருக்கு இஸ்ரேல விட நூத்தி ஐம்பது மடங்கு பெரிய நாடான நம்ம நாட்டு இருந்து ஒரு யூனிவர்சிட்டி கூட இந்த டாப் ஹண்ட்ரட் இடம் பிடிக்கல அது மட்டுமில்ல சொந்தமா சாட்டிலைட்ஸ்களை தயாரிச்சு ஸ்பேஸ்க்கு அனுப்புற டெக்னாலஜி உலக உலகளவுல வெறும் பத்து நாடுகள் கிட்ட தான் இருக்கு இதுல இஸ்ரேலும் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து இப்ப வர இஸ்ரேல் பதிமூணு சேட்டிலைட்டுகளில் ஸ்பேஸ்க்கு அனுப்பிருக்குது ஏன் நாம கூட ரீசேட் என்ற ஒரு ஸ்பைஸ் சேட்டிலைட்டை இஸ்ரேல் கிட்ட தான் வாங்கி ஸ்பேஸ்க்கு அனுப்பியிருக்கோம் இந்த சேட்டிலைட்டை வச்சு தான் எதிரி நாடுகளை நாம வாட்ச் பண்ணிக்கிட்டே வரோம் ஸ்கூல் பிள்ளைங்க தயாரிச்ச சேட்டலைட்டை ஸ்பேஸ்க்கு லான்ச் பண்ண ஃபர்ஸ்ட் கண்ட்ரி கூட இஸ்ரேல் தான் அமெரிக்காவில் ஒவ்வொரு பத்தாயிரம் பேத்துல ஒரு எம்பத்தி அஞ்சு சயின்டிஸ்ட் அண்ட் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க ஜப்பான்ல ஒரு பத்தாயிரம் பேரத்துல எண்பத்தி மூணு சயின்டிஸ்ட் அண்ட் இன்ஜினியர்ஸ் தான் இருப்பாங்க ஆனா இஸ்ரேலில் ஒவ்வொரு பத்தாயிரம் பேர்ல நூத்தி நாற்பது சயின்டிஸ்டுகள் அண்ட் இன்ஜினியர்ஸ்கள் இருக்கிறாங்க இதை வச்சே நீங்க புரிஞ்சிக்கலாம் இஸ்ரேலோட எஜுகேஷன் சிஸ்டம் எந்த லெவலுக்கு இருக்குன்னு இதுக்கு மெயின் காரணம் என்னதுன்னா இஸ்ரேலோட கவர்மெண்ட் தான் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் இவங்க இவங்களோட பட்ஜெட்ல முப்பது சதவீதம் ஸ்கூல்ஸ்க்கும் அப்புறம் யூனிவர்சிட்டிஸ் டெவலப்மெண்ட்டுக்காகவே செலவு பண்ணாங்க அடுத்து இஸ்ரேலோட அக்ரிகல்ச்சர் பத்தி பார்ப்போம் இஸ்ரேல் இருக்கக்கூடிய அறுபத்தி ஆறு சதவீதம் நிலமெல்லாம் பாலைவனம் தான் இங்க மழை கூட ரொம்ப கம்மியா தான் பெய்யும் குடிக்க கூட இவங்களுக்கு தண்ணி கிடைக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய கடல்ல இருக்கிற உப்பு தண்ணி எடுத்து அதுல உப்ப சுத்திகரிப்பு பண்ணி அதை தான் குடிக்கிற தண்ணியை யூஸ் பண்ணிட்டு வராங்க குடிக்கவே தண்ணி இல்ல இவங்க எப்படி விவசாயம் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா இங்க இஸ்ரேல வீட்டுக்கு யூஸ் பண்ற அறுபது பர்சன்டேஜ் வாட்டர் அப்புறம் ஃபேக்டரிஸ்ல யூஸ் பண்ற எண்பத்தி அஞ்சு சதவீதம் வாட்டர் இதுக்கெல்லாம் கடல்ல இருந்து தண்ணி எடுத்து டிசாலினேட் பண்ணி தான் யூஸ் பண்றாங்க இப்போ நம்ம கழிவு நீர்ல இருபது சதவீத நீரை சுத்திகரிப்பு பண்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம் ஆனா இஸ்ரேல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் தண்ணீரை பியூரிபிகேஷன் பண்ணி அதே தண்ணியில தான் விவசாயத்தையும் பண்ணிக்கிறாங்க இப்ப குளிக்கிற தண்ணி பாத்திரம் வளர்க்கிற தண்ணி இதெல்லாத்தையும் வச்சு விவசாயத்தை முடிச்சிடுறாங்க இஸ்ரேல் விவசாயத்துக்காக யூஸ் பண்ற வாட்டர்ல ஐம்பத்தி அஞ்சு சதவீத தண்ணீர் இப்படி டிரைனேஜ் வாட்டர்ல இருந்து தான் பியூரிபிகேஷன் பண்ணி அதை யூஸ் பண்ணிட்டு வராங்க நாம இங்கெல்லாம் அந்த டிரைனேஜ் வாட்டரை சாக்கடை அப்படின்னு சொல்லி அதை ஆத்துல விட்டு ஆத்தையும் வீணாக்கிறோம் ஆனா இவங்கள பாருங்க அதே கழிவு நீரை பியூரிபிகேஷன் பண்ணி அருமையான ஒரு விவசாயத்தை பண்ணிட்டு வராங்க இவங்கள்ட இன்னொரு மெயின் விஷயம் என்னதுன்னா இவங்களுக்கு தேவையான தொண்ணூறு சதவீத உணவுப் பொருட்களை இவங்களே சொந்தமா விவசாயம் பண்ணி தயாரிச்சுக்கிறாங்க இவங்க பண்ற இந்த உற்பத்தியில நாப்பத்தி அஞ்சு சதவீதம் காய்கறிகளாக அறுவடை பண்ணிக்கிறாங்க அது மட்டும் இல்ல யூஎஸ் எஸ் யுகே போன்ற டெவலப்டு கண்ட்ரீஸ்ல கூட முப்பது சதவீத வாட்டர் லீக்கேஜாலேயே வேஸ்ட் ஆகிடுது ஆனா இஸ்ரேல ஏழு சதவீத வாட்டர் மட்டும்தான் லீக்கேஜால வேஸ்ட் ஆகுது தண்ணீரை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும் என்றது இஸ்ரேலுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேற எந்த நாட்டுக்கும் தெரியறது இல்லைன்னு சொல்லலாம் அதனாலதான் இந்த நீரை ரீசைக்கிளிங் பண்ற நாடுகள்ல இஸ்ரேல் தான் உலக அளவுல நம்பர் ஒன்னா இருக்கு இந்த சொட்டு நீர் பாசனத்தை கண்டுபிடிச்சது கூட இவங்க தான் இந்த சிஸ்டம் மூலமா இவங்க எழுபது பர்சன்டேஜ் விட கொஞ்சமான வாட்டரை யூஸ் பண்ணி விவசாயத்தை பண்ணிட்டு வராங்க கடந்த நாலு வருஷத்துல இவங்களுடைய தண்ணீர் பாசனத்துல எந்த மாற்றமுமே இல்லாம இந்த ஜிடிபி மட்டும் முன்னூறு சதவீதம் அளவுக்கு டெவலப் ஆன ஒரே நாடு இஸ்ரேல் தான் ஒரே ஒரு முறை நீங்க இந்த கிராஃப பார்த்தாலே உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிடும் இந்த இஸ்ரேல் விவசாயத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எந்த அளவுக்கு தண்ணீர் யூஸ் பண்ணிருக்காங்களோ இப்போவும் அதே அளவுக்கு தான் தண்ணீரை யூஸ் பண்ணிட்டு வராங்க ஆனா உற்பத்தி மட்டும் பாத்தீங்கன்னா நாற்பது அளவுக்கு பெருகி போயிருக்குது அது மட்டும் இல்ல உலகத்திலேயே அதிக அளவு உற்பத்தி பண்ற மாடுகள் இஸ்ரேல தான் வளர்க்கப்படுது ஒரு இஸ்ரேல் நாட்டோட மாடு வருஷத்துக்கு ஆவரேஜா பன்னெண்டாயிரம் கேஜ் அளவுக்கு மில்க உற்பத்தி பண்ணுது இது ஆஸ்திரேலியா போன்ற டெவலப்டு கண்ட்ரிஸ்களை விட ரெட்டிப்பு மடங்கு வளர்ச்சியா இருக்கு பொதுவா உலக அளவுல ஹெக்டேருக்கு ஆவரேஜா ஐம்பது டன் அளவுக்கு தக்காளி உற்பத்தி பண்றாங்க ஆனா இதே மாதிரி இஸ்ரேல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரீன் ஹவுஸ்ல ஹெக்டேருக்கு முன்னூறு டன் அளவுக்கு தக்காளி அறுவடை பண்றாங்க ஒரு சின்ன நாடு நாடே பாலைவனம் குடிக்க கூட தண்ணி இல்ல இந்த மாதிரி நிலைமையில கூட இஸ்ரேல் உலகத்துக்கே விவசாயம்னா எப்படி செய்யணும்னு காட்டிட்டு வராங்க சரி அடுத்து இஸ்ரேலோடைய டிஃபென்ஸ் செக்டர் பத்தி பார்ப்போம் சுத்தி இவ்வளவு எதிரி நாடுகள் இருந்தும் இவங்களால இஸ்ரேல டச்சு கூட பண்ண முடியல அதுக்கு இஸ்ரேலோட ஆர்மி பலம் தான் காரணம் இஸ்ரேல் உலக அளவுல ரொம்ப சின்ன நாடு தான் ஆனா அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் உலக அளவுல ஒன்பதாவது மிகப்பெரிய அமைப்பா இருக்கு உலக அளவுல வேகமா முடிவெடுக்கக்கூடிய ஆர்மினா அது இஸ்ரேல் ஆர்மி தான் அதே போல உலகத்தையே கவர் பண்ற போல ஆன்டி பேலிஸ்டிக் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கிற ஒரே நாடு இந்த இஸ்ரேல் நாடு மட்டும்தான் அப்படின்னா யாராவது இஸ்ரேல் மேல ராக்கெட் விட்டுட்டா இந்த ஆன்டி பாலிஸ்டிக் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த ராக்கெட் அப்படியே அந்தத்திலயே அடிச்சு தூக்கிடும் இவங்க தயாரிக்கிற இந்த அயன்டோம் உலகத்துக்கே இஸ்ரேலோட பலம்னா என்னன்னு காட்டிட்டு இருக்கு இவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை மட்டும் தயாரிக்காம தயாரிச்ச ஆயுதங்கள்ல எண்பது சதவீதத்தை வேற நாடுகளுக்கு வித்துட்டு வராங்க ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் இஸ்ரேல் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி மதிப்புள்ள ஆயுதங்களை வேற பல நாடுகளுக்கு விற்பனை பண்ணி இருக்கிறாங்க நூத்தி இருபது கோடிக்கு மேல மக்கள் தொகை இருக்கிற நம்ம நாட்டுல ஆயுதங்கள் ஏற்றுமதி பண்ற நாடுகளோட லிஸ்ட்ல நாம இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கிறோம் ஆனா வெறும் தொண்ணூறு லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய இஸ்ரேல் இந்த லிஸ்ட்ல எட்டாவது பிளேஸ்ல இருக்கிறாங்க தற்போது இஸ்ரேல் ஒரு பதினாறு நாடுகளுக்கு ஆயுதம் ஏற்றுமதி பண்ணிட்டு வராங்க இப்படி இஸ்ரேல இருந்து ஆயுதங்கள் வாங்கின நாடுகள்ல நம்ம நாடுதான் டாப்ல இருக்கு நாம இப்ப வரைக்கும் வாங்கின ஆயுதங்கள்ல முப்பது சதவீத ஆயுதங்கள் இஸ்ரேல இருந்து தான் வாங்கிட்டு வரோம் அவங்க விற்கிறதுல டாப்பா இருக்கிறாங்க நம்ம வாங்கறதுல டாப்பா இருக்கிறோம் இப்படி இஸ்ரேல் நமக்கு மட்டும் இல்ல யூஎஸ் போன்ற வல்லரசு நாட்டுக்கே பத்து சதவீத ஆயுதங்களை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆயுதங்கள் மட்டுமல்ல இந்த ட்ரோன் தயாரிக்கிறதுல கூட இஸ்ரேல் தான் நம்பர் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மார்க்கெட்ல விற்கப்பட்ட ட்ரோன்ஸ்ல சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ட்ரோன்ஸ் இஸ்ரேல் தான் தயாரிச்சிருக்காங்க ரீசெண்டா நாம கூட இவங்க கிட்ட இருந்து தான் ட்ரோன்ஸ் வாங்கிட்டு வரோம் தொண்ணூறு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டுல முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் ஆர்மிலேயே ஒர்க் பண்றாங்க ஏன்னா இஸ்ரேல் நாட்டோட பையனோ பொண்ணோ பதினெட்டு வயசை தாண்டியாச்சுன்னா கம்பல்சரி ஆர்மில ஒர்க் பண்ணிதான் ஆகணும் பசங்கன்னா ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்தாவணும் பொண்ணுங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணணும் இதுல பெரிய சினிமா நடிகரோட மகனா இருந்தாலும் சரி பெரிய கோடிஸ்வரனோட மகளா இருந்தாலும் சரி ஏன் பிரைம் மினிஸ்டரோட பிள்ளைங்களா இருந்தாலும் சரி ஆர்மிலா கட்டாயம் ஒர்க் பண்ணிதான் ஆகணும் அதனாலதான் உங்க நாட்டுல பிரதம மந்திரியா இருக்கிறவர் கூட ஒரு காலத்துல இங்க மிலிட்ரியா ஒர்க் பண்ணவரா தான் இருந்திருப்பாரு இந்த தான் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே பதினெட்டு வயசுலேயே ஒரு பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க நாடுனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சிருக்கிறாங்க இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னதுன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே துப்பாக்கியை எப்படி ஹேண்டில் பண்ணுன்னு தெரிஞ்சிருக்கும் ஏன்னா தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சடனா போர் வீரராக கூட மாறிடுவாங்க அடுத்து இந்த இஸ்ரேல் இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப்ஸ பத்தி பாப்போம் இஸ்ரேலு இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு எல்லாம் ஒரு சொர்க்கம் போன்றது ஒரு பக்கம் இவ்வளவு எதிரிகள் சுத்தி இருந்தாலும் இந்த சின்ன நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்கள் தான் உலகையே ஆண்டுட்டு வருது மொபைல் போன்ஸ் டெக்னிக்ல உருவாக்குனது இஸ்ரேல தான் வாய்ஸ் மைல் டெக்னாலஜி டெவலப் பண்ணதும் இந்த இஸ்ரேல் தான் இந்த கம்ப்யூட்டர் வேயர்ஸை தயாரிச்சதும் இவங்க தான் இவங்க தயாரிச்ச இந்த மொபைல் லை என்ற கம்பெனிய ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்டெல் வாங்கிடுச்சு இவங்க தயாரிச்ச வேஸ் போன்ற குளோபல் மேப் கம்பெனியை ரெண்டாயிரத்தி பதிமூணுல கூகுள் வாங்கிடுச்சு இது மட்டும் இல்ல வேஸ் விக்ஸ் சோடா ஸ்ட்ரீம் பீவர் போன்ற ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு பிறந்த வீடு இஸ்ரேல் தான் அது மட்டும் இல்ல ஐபிஎம் மைக்ரோசாஃப்ட் கூகுள் ஆப்பிள் போன்ற உலகத்திலே இருக்கக்கூடிய டாப் பிப்டி பர்சன்டேஜ் கம்பெனிகள் தங்களுடைய ஆர் அண்ட் டி சென்டர்ஸ்ல இஸ்ரேல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த குளோபல் ஸ்டார்ட் அப் சிஸ்டம் இண்டெக்ஸ்ல யூஎஸ் யூகேக்கு அப்புறம் இஸ்ரேல் தான் மூணாவது பிளேஸ்ல இருக்கு நம்ம நாடு இருபதாவது பிளேஸ்ல இருக்கு இஸ்ரேல் டெவலப் ஆகிறதுக்கு இன்னொரு மெயின் காரணம் என்னதுன்னா மொஜாத் நம்ம நாட்டுல ரா ஏஜென்சி எப்படியோ அதே மாதிரிதான் மொசாத் இஸ்ரேலுக்கு மொசாத்னா மரணம்னு அர்த்தம் இஸ்ரேலுக்கு எதிரா இருக்கிறவங்க யாரையும் இந்த மொசாத் விட்டு வைக்காதுன்னு அர்த்தம் உலகத்திலேயே டாப் பைவ் உளவுத்துறை அமைப்புகள்ல இந்த மொசாத்தும் ஒண்ணு இஸ்ரேலுக்கு துரோகம் பண்ணவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்க எந்த நாட்டுல எங்க போய் ஓடி ஒளிஞ்சிட்டாலும் அவங்கள தேடி போய் கொன்னே இவங்க பண்ண படிச்சீங்கன்னா இந்த ஜேம்ஸ் சும்மா அப்படின்னு நினைப்பீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி திருவாங்க ஒரு காலத்துல லட்சக்கணக்கான யூதர்களுடைய சாவுக்கு காரணமாக இருந்த அடால்ஃப் ஹெச்மேன் என்றவர் அர்ஜென்டினால பதுங்கிருக்காருன்னு கண்டுபிடிச்சு மொசாத் அவரை தேடி பிடிச்சி அவரை திரும்பி இஸ்ரேலுக்கே கூட்டு வந்து கொலை பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு பதினோரு இஸ்ரேலிய ஒலிம்பிக் பிளேயர்ஸ்களை பாலஸ்தீன் தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டாங்க இந்த சம்பவத்துக்கு காரணமான ஒவ்வொருத்தரையும் விடாம தேடி கொண்டாங்க மொசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தொண்ணூத்தி நாலு இஸ்ரேலியர் பயணிச்ச விமானத்தை தீவிரவாதிகள் கடத்திட்டாங்க அப்ப தொண்ணூறு நிமிஷத்துக்குள்ள ஷார்ட் டைம்ல இஸ்ரேல் ஆர்மி அவங்களை காப்பாத்த காரணமே இந்த மொசாத் ஏஜென்சி பின்னாடி இருந்து செயல்பட்டதால் தான் ஈரானை சேர்ந்த நியூக்ளியர் சயின்டிஸ்ட் மொக்சன் பகுசத்தையும் அவரோட மனைவியும் ஜஸ்ட் மூணு நிமிஷத்துல ரிமோட் கண்ட்ரோல் கண்ணை யூஸ் பண்ணி கொண்டது மொசாத் தான் இப்படி ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இஸ்ரேல் நாட்டுக்கு எப்பெல்லாம் சிக்கல் வருமோ அப்பெல்லாம் அதை சரி பண்றதுல மொசாத் தான் வந்து நிப்பாங்க அதனாலதான் மொசாத் இந்த வேர்ல்டு லெவல்லே டாப் பைவ் உளவுத்துறை ஏஜென்சி முயற்சியா இருக்கிறாங்க கடைசியா இஸ்ரேலோடைய சைபர் செக்யூரிட்டி பத்தி பாப்போம் இந்த சின்ன நாட்டுல கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட சைபர் செக்யூரிட்டி கம்பெனிஸ்கள் இருக்கு இந்த உலகத்திலே ஏழாயிரம் கோடி அளவுக்கு வருமானம் உள்ள சைபர் செக்யூரிட்டி கம்பெனிஸ்களே கொஞ்சம் தான் அந்த கொஞ்சத்துல கூட முப்பத்தி மூணு சதவீத கம்பெனிகள் இந்த இஸ்ரேலே இருக்கு இஸ்ரேல் ஒவ்வொரு வருஷமும் எழுபதாயிரம் கோடி மதிப்புள்ள சைபர் செக்யூரிட்டி சொல்யூஷன்ஸ் வேற நாடுகளுக்கு வித்துட்டு வியாபாரம் பண்றாங்க இந்த உலக அளவுல சைபர் செக்யூரிட்டிக்காக செலவு பண்ற ஒவ்வொரு நூறு ரூபாயிலையும் நாற்பது ரூபாய் இந்த இஸ்ரேல் கம்பெனிக்கு தான் போய் சேருது இந்த இஸ்ரேல் இப்படி சைபர் உலகத்தில் ஒரு கிங்கா மாற மெயின் ரீசன் ஹை ஸ்கூல்ல இருந்தே இந்த சைபர் செக்யூரிட்டியை ஒரு ஆப்ஷனல் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல யூனிவர் எல்லாம் அண்டர் கிராஜுவேஷன்லயே இன்டர்நெட் சைபர் செக்யூரிட்டி கோர்ஸ் சொல்லி தராங்க இந்த உலகத்திலேயே சைபர் செக்யூரிட்டில பிஹெச்டி கொடுத்த ஃபர்ஸ்ட் நாடும் இஸ்ரேல் தான் இப்படி சின்ன நாடா இருந்தாலும் நம்ம போன்ற ஒரு பெரிய நாட்டுக்கு இவங்க முன் உதாரணமா தான் ஆனா இதுல பேட்லக்கான விஷயம் என்னதுன்னா இப்ப வர ஒரு இருபத்தி நான்கு நாடுகள் இஸ்ரேல ஒரு நாடாவே ஏத்துக்கல முன்னாடி நம்ம நாடு கூட இதை ஏத்துக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இஸ்ரேல் நாட்டுக்கு எதிராக யூஎன்ல ஓட்டு போட்ட நாடுகள்ல நம்மளும் ஒருத்தவங்க தான் ஏன்னா இஸ்ரேல ஒரு சுதந்திர நாடா நம்ம ஏத்துக்கவே சில வருடங்கள் தேவைப்பட்டுச்சு ஏன்னா இஸ்ரேல் ஒரு யூத மத நாடு இவங்க பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிப்பு பண்றத ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இதனால முஸ்லிம் நாடுகளோட சண்டை சச்சரவா அங்க போயிட்டு இருக்கு இந்த மதவாத அரசியலோட தாக்கம் இந்திய அரசியல பாதிச்சிடும்னே கடந்த எழுபது வருஷமா இந்திய பிரதமர்கள் யாருமே அந்த நாட்டுக்கு போனதே இல்ல இப்ப ரீசன்டா தான் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி கூட அங்க போயிட்டு விசிட் பண்ணியிருந்தார் அதே போல இஸ்ரேலும் நம்ம நாட்டுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனாவோட போர் நடந்த சமயத்துல சீனா பத்தின பல ரகசிய தகவல்களை இந்தியாவுக்கு சொன்னது இஸ்ரேல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த பாகிஸ்தான் போர் சமயத்துல நமக்கு தேவையான போர் ஆயுதங்களை உடனுக்குடன் சப்ளை பண்ணதும் இஸ்ரேல் தான் அதனால இப்போதும் இந்தியா இஸ்ரேலோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேஷன்